புரட்டாசி மாத சனிக்கிழமை எல்லாம் வல்ல வெங்கடேஸ்வர பெருமாள் நல்ல அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இன்றைய தினம் புரட்டாசி முதல் வாரம் எல்லாம் வல்ல வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு சிறப்பு ஆபரணம், விசேஷமான மலர்களை போட்டு பச்சை கற்பூர நாமத்தோடு உங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு. இதை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய சகலவிதமான கஷ்ட நஷ்டங்களும் தொலைந்து இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சுபிக்ஷமாக சந்தோஷமாக ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. எல்லாம் வல்ல பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சேலம் வராகி ஆலயத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையுமே விசேஷமான முறையில் அலங்காரம் செய்து சிறப்பு அன்னதானமும் இருக்குது. என்ன இங்கே ஸ்பெஷல்னால் எல்லா பெருமாளும் ஒரே இடத்துல இருக்காங்க. பள்ளி கொண்ட பெருமாள், நின்றுட்டு இருக்கக்கூடிய பெருமாள், கோதண்டராமர், லக்ஷ்மி நரசிம்மர்னு எல்லா பெருமாளும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் பக்தர்கள் அங்கங்கே அலைங்காமல் இங்கே வந்து இருந்து எல்லா பெருமாளையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அதை விட முக்கியம் உங்களுக்கு பிரியமான வராகி இங்கே இருக்கிறாங்கங்கிறது ரொம்ப ஸ்பெஷல்.
அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாத முதல் வார சனிக்கிழமையை முன்னிட்டு சேலம் 5 ரோட்டில் அமைந்துள்ள வாராகி அம்மன் ஆலயத்தில் வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளிக்கின்றார். கொஞ்சம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வகை பெருமாளும் இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறதுக்கு பதிலாக இங்கே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா பெருமாளும் தரிசனமும் இங்கேயே கிடைக்கும். மறக்காமல் சேலம் வராகி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். அப்புறம் மிகவும் பிடித்து போகும். வாரம் 5 வாரத்திற்கு சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு அலங்காரம் நடைபெறும். மக்கள் அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பதிக்கு போனால் கூட இவ்வளோ கிட்ட நின்று சாமியை பார்க்க முடியாது. ஆகவே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னாவே பக்கத்துலேயே நின்று இந்த பெருமாள் தரிசனம் மிகவும் கண்கொள்ளா காட்சியாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.